தனியாக தனித்தனி.
தனித்தனியாக மடிச்சிருங்கண்ணா. நீயே வாங்கி மாட்டிட்டம்மா.
அதே பாப்பாளுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் ஹாஸ்டல்லைங்க.
அடிக்கணும்லங்க, அடிங்க.
இல்லை தேவையில்லைங்க. அது வண்டி அவர் ஜம்பாக்காரர்கிட்ட கட்டி சொல்லிட்டு அப்படின்ட்டாருங்க. அதனால சரி
ஆ, ரொம்ப மொத்தமாக எடுத்தோம்னா தூக்கி தப்ப முடியாது.
தூக்கி தப்ப முடியாது. புள்ள புள்ள சின்ன பிள்ளையா இருக்கிற அப்படிங்களா, அதனால என்ன பண்ணுறது?
அதான் அதான். இந்த தான் கொஞ்சம் த தப்பறதுக்கு சௌகரியமாக இருக்குது.
ஆ இது பிரச்சனையும் இல்லை, வெயிட் கம்மி.
ஆ, அதான் அதான்.
கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்து ஆ அங்கே வேக வேக நிற்குது.
நல்லா இருக்கு, குளிர் தாங்குது.
பேன் போட்டு தந்து விட்றாங்க.
அதான் அதான்.
அந்த
ஜீரோ பண்ணிட்டேன்டா, டிக் பண்ணி.
ஏமாக்கி என்ன வாங்கினேன்?
சோப்பு இது பாப்பாளுக்கு பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு பக்கெட்டு வேணாம், பக்கெட்டை உடச்சி போடுவோம் பாப்பா.
என்னென்ன எடுத்த? பக்கெட் வேண்டாமா?
ஆ பாப்பா உடைக்கிறாங்க.
சரி, தலகாணை, பெட்ஷீட்டு,
சீத்தால் சோப்பு ஒன்று வாங்கியாச்சு. ஒரு
ஷாம்பு ஷாம்பு வாங்குறடே. ஷாம்பு ஒரு ஒரு அஞ்சு ஷாம்பு வாங்கு.
சரி
சாசையில் இருக்கும் பாரு, அது வாங்குடா.
என்ன ஷாம்பு?
பாய், தலகாணை, பெட்ஷீட்டு, மக்கு,
ம்
காஃபியா?
தலகாணை,
ஆ காஃபி தூளா ஷாம்புங்களா?
தூள் இருக்குண்ணா.
ஷாம்பு இல்லைங்களா?
ஷாம்பு ஷாம்பு கொடு சாமி.
ஆ அந்த
சோப்பு, ஷாம்பு, துவைக்கிற சோப்பு ஒன்று கொடுங்க.
ஆ துவைக்கிற சோப்பு
அரசன் ஒன்று இருக்கா மணி?
அப்புறம் அந்த அது என்னமோ சொல், பத்து ரூபா கம்ஃபர்ட்டா?
ஆ,
கம்பவுண்டு
கம்ஃபர்ட் கம்ஃபர்ட் பத்து ரூபாயில கொடுங்க.
கம்ஃபர்ட்டு நாலு ரூபாயில் இருக்குது.
ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு வா, வா சிறு சிறுசாக வாங்கிக்கிட்ட வேஸ்ட் பண்ணுவான். இது என்ன கம்ஃபர்ட்டா?
அது எவ்வளோ ஒன்று?
நாலு ரூபா ரெண்டு ரூபா.
அது
ஆ, அது ஒரு கிலோ எச்சா கொடுங்க, ஒரு நாலு உருப்படி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்க வரலாம். ஆ,
ஆ
எத்தனை இருக்குது?
அஞ்சு.
ஆ, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. துவைக்கிற சோப்பு, ஷாம்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அப்புறம் வேறு என்ன?
அவ்வளோதான். ம்
பாய், தலகணை, போர்வை, மக்கு.
பாய் தலகாணி
அதை பக்கெட்டு தான் வாங்கிக்கலாமாடா?
பக்கி வேண்டாம் கம்மி உடச்சி போடுவாங்க.
அதை உடச்சி போட்டோன்னா அப்புறம் அது காது இல்லைங்கிறால வாங்கிக்கலாமாடா?
முதல்ல இருக்குது அலுமினி பக்கெட்டு. ஆ ஆ
இதே கொடுங்க, ஆரஞ்சு. ஆ, அது அப்படியே கொடுங்க.
ஆ
ஆ, வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் பாரு. இது எத்தனை பீஸ் இருக்குது தலைவா?
நான் பன்னெண்டுங்கண்ணா. பன்னெண்டுக்கு ஒன்று ஃப்ரீங்க.
பன்னெண்டு ம்
ஓ சரி, எடுத்து பையில் போட்டுக்க.
சரி போகலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சரி நடா. பக்கெட் ஒன்று எடுத்துக்கலாங்கிற கணக்குதி வேண்டாங்க வேண்டாங்கிறீல. ஆ
அன்னைக்குமே அப்படி தான் பக்கெட் உடச்சு. சரியா ஸ்கூலுக்கு எதுவும் நடக்குதுங்கம்மா?
ஆ ஸ்கூல் நடக்காமல் இருக்கு.
இல்லை இல்லை, லீவு தான்.
லீவா?
ஆ எல்லா குழந்தைகளுக்கு தான்.
ஓ சனிக்கிழமை இன்னைக்கு லீவாக தான் இருக்கு. ஆமாம் மேடம். சரி கூப்பிடு கூப்பிடு. க கண்ணு பொருள் கொடுக்கணும் சாமி.
ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ
ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ நான் வர சொல்றேன்.
இன்னைக்கு லீவாக இருக்குதாண்டா.
இன்னைக்கு சனிக்கிழமை லீவு.
எப்போ கறியெல்லாம் எப்போ போடுவாங்க?
நாளைக்கு
ஞாயிற்றுக்கிழமையா? வாரத்தில் ரெண்டு நாளா ஒரு நாளா?
ரெண்டு நாள், புதன் வியாழன், வியா வியாழன் ஞாயிறு நினைக்கிறேன்.
புதன்கிழமை கறி. ஆ ஆஹா
பாப்பா கேட்டால் தெரியும், பாப்பா அப்பப்போ சொல்லு.
ம் வர வந்தோன்னு பக்கெட்டு தான் கேட்பேன். ஏன்டா ஒரு பக்கெட் எடுத்து எடுத்து வந்ததுக்கு என்னடா உனக்கு பிரச்சனை?
பக்கெட்டா பக்கெட்டு அலுமினி பக்கெட் தான் வச்சுது இருக்குது, பக்கெட் இருக்குது.
ஆ ரெண்டு பக்கெட் இருக்குதா?
அந்த புள்ளைய வாங்கிட்டு வர்றது பாருங்க.
பாய் தலையணையெல்லாம் ஜம்முன்னு இருக்குது.
ஆ ஆய் தலகாணி பாப்பா அரியா அரியா வா இந்த பக்கம்.
ஒரு பக்கெட் ஒன்று வாங்கிட்டு. டேய் கண்குட்டியே சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
ஆ
காலையில் போட்டுதான்
என்ன என்ன சாப்பாடு?
காலையில் சாப்பிட்டதோட சரியா?
என்ன சாப்பாடு?
ஐயோ
பேனா
என்ன பாப்பா ஈர்த்தனை அந்த அந்த மருந்தை தேய்க்கிறியே இல்லையா பாப்பா?
அந்த மருந்து போட்டு எதுவுமே ஆக மாட்டேங்குது.
ஆ
ம் அது மருந்து போட்டேன்.
சாப்பிட்டியா? காலையில் என்ன சாப்பிட்ட ஏச்சாமி?
பாப்பா
காலையில் சேமியா,
சேமியாவா? அடே சூப்பர். ஓ ஆ மத்தியானம்
மத்தியானம் கா
சாவுது சாவடியா கரகம்
ஆ
தட்டுப்பயிர் குழம்பு, கீரை
தட்டைப்பயிர் குழம்பு, அப்புறம் சோறு, கீரையா, ரசம், ரசம் மோர்.
கீரை ரசம் மோர்
ஓ அஞ்சாறு ஐட்டமா?
சீவரதே இல்லையா பாப்பா? பேன் சீப்பெல்லாம் வாங்கி தானே பாப்பா கொடுத்துருக்குறேன்.
சீவிட்டப்போ இருக்கிறோம்.
கொப்பம் பக்கெட்டு வாங்கிட்டு பக்கெட்டு வாங்கினா பக்கெட்டே வாங்க மாட்டேன்ட்டேன் பிள்ளை.
அப்புறம் அந்த மருந்து தேய்க்கிறியா இல்லையா? ஏன் பாப்பா பக்கெட் அப்புறம் அந்த அலுமினி பக்கெட் எங்கே போச்சு?
அப்போ பக்கெட்டு
ஆ இல்லையா?
தலையால் தண்ணி குடிக்கிற வேண்டாவா வேண்டாவான்னு கூட்டி வந்துட்டாங்க கொப்பன். சரி பரவாயில்ல விடு.
சரி அலுமினி பக்கெட் எங்கே காணுமா? என்ன பாப்பா செலக்ட் பண்ணுற ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா.
ஏன்டா நீ ஒரு திருவாத்தண்டா, நீ அந்த புள்ள கேட்குதுன்னா நான் அங்கே கடையிலே சொன்னேன்.
அலுமினி பக்கெட் வச்சுருந்தா பக்கெட்டு காணும் பக்கெட்டு காணும்னா சரி இந்தா இந்த
ஏன்டா இப்படி என்னை போட்டு வேதனை பண்ணுறேன்? சரி கொடு, பல்ல ஒவ்வொன்று எடுத்து கொடு. இல்லை சரி பாய்
தலகாணி சரியா?
எத்தனை நடையில நடக்கிறது?
ஆ இந்த பெட்ஷீட்டு, இதில் மக்கு,
நானும் அவ கூட
இந்த
பிஸ்கட்டு,
பேச மாட்டேன்.
பழக்காயத்துக்குள்ளே ஓடுறதாண்டா எடுத்துட்டு இருக்காது பண்ணிட்டு இருக்கிறேன்.
இந்த இதெல்லாமே இருக்குது.
பிஸ்கட் எல்லாம் இருக்குது சாமி, பிஸ்கட் ஒரு பாக்கெட் இருக்குது, பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு எல்லாமே இருக்குது.
சரியா? இதை பிஸ்கட்டு, அப்புறம் இதை பேஸ்ட்டு, சோப்பு எல்லாமே இருக்குது. ஆ சரியா?
ம்
நீ அந்த எண்ணெய் நல்லா தேய் முதல்ல. அந்த டெய்லி எண்ணெய் தேய்க்கிறியா இல்லையா?
அது ஒட்டுக்க போட்டுக்கிறாங்க.
ம் சுட்டக்கூடாது, பொங்கி மேலே வருது, கடிக்குது.
என்னது
பொங்கிட்டு மேலே வருது பேன் எல்லாமே மேலே வருது.
என்ன பொண்ணு பொங்கிட்டு அந்த அந்த மருந்து தேய்ச்சாவா?
ஆ
அவட அதை தேயி பைத்தி ஏரியாட் பண்ணிட்டு இருக்காத நீ. இங்க வாரு, தலை எப்படி வச்சுக்கிறீன்னு சரி வச்சுட்டு வா.
அப்படியே வச்சுட்டு வா.
ஏன் தின்னு போடல?
அந்த தாங்க வாருங்க.
ஏன் நஷ்டம் இருக்காது.
ஊர் போய் தண்ணி வாசிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி நான் கடத்தூர் போவேன். போயிட்டு பத்து நாள் கழிச்சு தான் வருவேன். ஆ போ
ம்
இந்தா
தெரியலையா?
எவ்வளோ இருக்குது?
சரி போயிட்டு வரட்டா? ஆ போட்டா அடுத்து பத்து நாள் கழிச்சு தான் வருவேன்.
அப்போ அடுத்தது அப்போ வருவ பாப்பாக்கு?
நான் வந்து ஆமாம் கடத்தூர் போ இந்த இது ஊருக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வந்து அங்கே அப்புறம் நான் வேணால் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் ஆ ஆயா எங்கள் வீட்டிலே கிடக்குது.
ஆயா வீட்டிலேருந்து என்ன பண்ணுறது? அங்கே கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறது? நான் வந்தால் தான் எல்லாமே. நான் போய் மைக் செட் ஓட்டிட்டு ஆ வந்துடுறேன். சரியா? சரியா? ஆ நல்லா படித்து நல்லபடியாக இருக்கணும். ஆ சரி, அப்போ போயிட்டு வரட்டா? ஆ டாட்டா. செருப்பு இருக்குதுல்ல, செருப்பல்ல ஆ
சரி போ, மத்தியானம் நல்லா சாப்பிடு.
ஆ போய் பேனாவும் பென்சில் போ ரப்பர்.
தாத்தங்கிட்டே கொடுத்துட்டு நீ வெளியிலலாம் அங்கேயும் இங்கேயும் போக வேண்டாம். சரியா? தாத்தங்கிட்ட கொடுத்துட்டு தாத்தா வாங்கிட்டு ஆ
ம் சரி போயிட்டு அடுத்த வாரம் வருவேன். இந்த வாரம் விட்டு.
இந்த வாரம் வரமாட்டேன் வரமாட்டேன்.
ம்
இன்னும் பத்து நாள் ஆகுது. ஆயாவுக்கு இது வந்து வாக்க சொல்கிறேன், வர சொல்கிறதா?
ம் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லுப்பா நாளைக்கு.
ஆ நாளைக்கா?
ம் போய் வர சொல்லு.
சரி. ம் வரச்சு முடிஞ்சால் வருவாங்க, வரலைன்னா வரலேம்பாங்க. அவங்க அவங்களுக்கு காசு இல்லாமல் என்ன?
தாத்தா தாத்தா
ஆ தாத்தாவா? தாத்தாங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ம்
சரி போய்ட்டு வரேன். டாட்டா.
பை பை.
ம்.
துக்கா மைக் சாப்பிட்டானா? மைக்கு அவனே சாப்பிட்டானா? அவனே போட்டு சாப்பிட்டானா? என்ன சாப்பிட்டா? சாப்பாடா? சோறே சாப்பிட்டானா? ஏன் இட்லி தான் சாப்பிடலையாவ? சாப்பிட்டான்ல. ஹாஸ்பிட்டல் மத்தியானம் இருக்கிற சோத்தை தின்ட்டானா?
மத்திய நேரத்துக்கு நல்லா பளபளன்னு இருந்தது.
ஆறா சரி, சாப்பிட்டாங்களா?
ஹாட் பாக்ஸ்ல. அதெல்லாம் சோறு உதிரி உதிரியா உதிரி உதிரியா
எங்கே மாடியில் படுத்துக்கிறானா?
அருமையா தின்னுட்டு கறி குழம்பு மட்டும் ஊத்திட்டு போயிட்டா.
ஏமா கறிக்கிழம்பும் சோறு தின்னானா?
அது நம்பிட்டு எனக்கு இதே சரியா போச்சு, நான் போய் தூங்குறேன்.
எங்க மாடியிலேயே படுத்துக்கிறான்?
ஆ,
சரி ரைட், தூங்கிட்டு விடு.
நான் தூங்குறேன்ட்டு போயிட்டா.
ஆ
அவனால திருப்தியா சாப்பிட்டா.
திருப்தியாக சாப்பிட்டானா சரி.
சாப்பிட்டா நல்லா.
அவனுக்கு பெட்ஷீட் தரான்னு எடுத்து கொடுத்துரு, மாடியிலேயே வந்துட்டு.
கொடுத்தேன், வேண்டான்னு, நான் சும்மா படுத்துட்டு வந்து போறேன்.
சரி விடு. தீட்சணியா சாமி, ஆம்லெட் சாப்பிட்றியா? ஆம்லெட்டு இதுதான் உனக்கு கருகி இருக்குதா?
ஆமா.
ஒன் சைடு ஆம்லெட் இது. இது அப்படியே திருப்பி வேண்டிய அவ்வளோதான்.
ஆ.
சாப்பிட்றனா சாப்பிடு.
நான்
என்ன சாப்பிட்ற? நீயே போட்டுக்கிறியா இல்லைன்னா?
ஆமா. இட்லி இருக்கா?
இட்லி எனக்கு
அப்புறம் எனக்கு
ரெண்டு பேர்த்துக்கும் தான் வச்சுருக்காங்க அம்மா. ஆ தூங்கு. சாப்பிட்ற அளவுக்கு போட்டுக்கோ, தட்டில் வைக்கக்கூடாது. சோத்தை வந்து வேஸ்ட் பண்ண.
போதும்.
ரெண்டு இட்லி போதுமா? சிக்கன் குழம்பு இருக்கும்போது ஊற்றிக்கோ.
வேற இல்லையா?
வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. சிக்கன் குழம்பு, அப்புறம் சட்னி இருக்கும் பாரு, தேங்காய் சட்னி இருக்கும். இட்லி, சிக்கன் குழம்பு, தேங்காய் சட்னி. டப்புன்னு திருப்பு. அப்படி எங்கே கருகிக்குது? கரெக்டாக இருக்குது.
என்ன?
ஆ கருகிக்குதான்னு கேட்குறேன்.
போதும், அப்படியே எடுத்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
போட்டு மடிச்சு போட்டுக்கோ, போட்டு மடிச்சு போட்டுக்கோ.
அவ்வளோதான்.
சரி, ஆஃப் பண்ணிடு. சாப்பிட்டு வேணும்னா துர்கா கண்ணே, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
தீட்சணியாவே இப்போ தான் சாப்பிட்றான். மைக் நல்லா சாப்பிட்டான்ல?
அவன் இட்லி வேண்டான்னு சோறு தின்ட்டான்.
சரி, ஏதோ வவுத்துக்கு தின்னானா சரி.
அவனே போட்டு போட்டான்.
சரி வா, உனக்கு ஒரு ஆம்லெட் போட்டு வச்சுக்கிறவா, சாப்பிடுவா கொஞ்சம். அப்படியா? அருமை அருமை வா. இப்படி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல. சிக்கன் குழம்பு, தேங்காய் சட்னி, ஆம்லெட்டுக்கும் இட்லிக்குமே சும்மா அப்படி இருக்குது. அடா அடாடா. பாப்பாவுக்கு முழு ஆம்லேட்டில் அரை ஆம்லேட் போதும்னு எடுத்துகிட்டு போயிட்டான். நான் ஒரு ஆம்லேட் போட்டு அப்புறம் உனக்கு ஒரு அரை ஆம்லேட்டு. சட்னி வச்சுக்கிறோம், சிக்கன் குழம்புக்கு வச்சுக்கணும், நல்லா இருக்கும். வெறும் அரை ஆம்லேட் சாப்பிட்றதுக்கு பச்சை மிளகா கலந்துருக்கிறேன். இட்லிக்குமே இந்த சட்னிக்குமே ஆம்லேட்டுக்குமே சூப்பராக இருக்குது. குப்பனாலாம் பாவம் இந்த நேரத்தில் எதை சாப்பிட்டு படுத்தானோ தெரியல.
யாரு?
மலையில் குப்பனை பாவம் ஏதோ வெந்த கஞ்சி குடிச்சிட்டு படுத்துட்டு இருப்பான், நாயை கட்டி பிடிச்சி.
நேரத்தில் இந்த இந்த தோசை, இந்த ஆம்லேட்டு, இந்த சிக்கன் குழம்புலாம் கொடுத்தா மனுஷன் அப்படி கருத்தாக சாப்பிடுவான். போகணும், இந்த வாரம் கடைசியில் போயிட்டு வரேன். இந்த அரிசியெல்லாம் அரிசியெல்லாம் எடுத்து போய் கொடுத்துட்டு
ம்
ஒரு ரெண்டு நாள் மூணு ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்துட்டு வரேன். அதுக்கு இந்த மைக் செட் குமாரோட பிரச்சனையெல்லாம் முடிச்சிடலாம்.
ம் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, இல்லைன்னா மைக் செட்டிங் அரிசி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
ஆ இட்லினா அந்த ஆளுக்கு குப்பனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். பரோட்டா, இட்லி. மனுஷன் பன்னெண்டு இட்லி பாஞ்சு இட்லி அருமை பன்னெண்டு பதினஞ்சு இட்லி சாப்பிடுவான். ஆர்வம்.
இவ்வளோ குழம்பு இருந்தால் நூறு இட்லி சாப்பிடுவார்.
ம் அவருக்கு ஒரு குழம்பு பைத்தியம் அவர்.
ஆனால் குழம்பு தான் அந்த வீட்டில் ஊற்ற மாட்டேங்கிறாங்க.
இருந்தால் தானே ஊற்றுவாங்க. இருக்க துளி வேலை ச குழம்ப பத்து நாலு ஆறு பேருக்கு ஊற்றணும்.
சிக்கன்
மைக்கு நேரத்தில் போய் தூங்கிட்டான். நல்லா சாப்பிட்டானா?
சாப்பாடு போட்டு நல்லா திருப்தியாக மூணு டைம்
திருப்தியாக சாப்பிட்டானா? மூணு டைம் சாப்பிட்டானா? பரவாயில்ல.
மூணு வட்டல் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு எனக்கு எதுவுமே வேண்டாக்கா,
இல்லை ம் அப்படின்ட்டானா?
நான் போய் படுத்தா போதும், எனக்கு சோறு சரியாக போயிடுச்சு அப்பா, ஃபுல்லாக சாப்பிட்டக்கா, நான் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கிறேன், இன்னும் காலையில் தான் வருவேன் அப்படிங்கிறா.
ம் அப்படின்னா ம் ஒரு பாய் தலை நீ கொடுத்து போ.
எதுவுமே வேண்டாம்னு போயிட்டா. அப்படி இப்போ நான் யார் மேலே ஏறணும், வாடா வாடான்னு சொல்ல சொல்ல போயிட்டான்.
ம்
போய் கொடுத்து படுக்க வச்சிருக்கு. முழிச்சிட்டு இருக்கிறானா தூங்கிட்டு இருக்கிறானா?
தூங்கிட்டான். நம்ம போய் பார்த்து தூங்கிட்டான்.
பார்த்தேன் தான், மாமா வரு மாமா வரு மாமா வரு படுத்துக்கிறேன்.
சரி, எனக்கு ஒரு ஆம்லேட் போட்டு வரியா?
ம் ம்
ம் உப்பு குப்பு எல்லாம் கலந்து வச்சுக்கிறேன்.
முட்டு
ஒரு ஒரு மொட்டை உடச்சி ஊற்றி மொட்டை கிடக்குறேன். ஒரே ஒரு முட்டை அதை சொல்லி அங்கே போட்டு நல்லா ஸ்பூன் வச்சு அடிச்சு ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு வைப்போம். நீ சாப்பிட்டியா? இன்னும் உனக்கு வேணும்னு ஒன்று போட்டுக்கோ.
போதும் போதும்.
ஏன் இன்னும் வரணும்பா?
வெங்காயம் அது ரெண்டுமே நம்மளே சொல்ல மாட்டேங்குது.
ராத்திரியில் பசி, ராத்திரியில் ஒன்று காலையில் ஒன்று பசி இருக்கவே கூடாது. குடல் ஊற்றி போயிடும்.
ஆமா, கொழம்பு புடிக்கல.
என்ன குழம்பு பிடிக்கலையா? சூத்து வத்துனா குதிரை வந்து வக்கி பில்டிங்க மாமா. என்ன அந்த கதை ஒன்றோடது. இந்த குழம்பும் சோறும் கிடைக்காத எத்தனை பேர் மலையில் ம் வாய் வாய் சப்பிட்டு கிடக்குறாங்க பாவம். உங்களுக்கு குழம்பு நல்லா இல்லை, உப்பு அதிகமாக போச்சு, காரம் அதிகமாக போச்சு. ம் இப்படி செஞ்சு வச்சாலும் ஆயிரம் பங்கம் எடுக்கிறீங்க. அங்கெல்லாம் சோறுன்னு ஒன்று பேப்பரில் எழுதி காட்டினா போதும் திம்பா. உங்களுக்கு பொச்சு அட்டாரி ஏறுது. என்ன பண்ணுறது? பழைய சோறை ஒரு வாரம் பானையில் போட்டு ஒரு வருஷம் திம்பாங்க. நம்மளுக்கு பழைய சோறுன்னு என்னென்னு கேட்குது.
குழம்பே இருக்குது.
ம் ஏ எனக்கு ஆம்லெட் வேண்டாம், இதே போதும் எனக்கு.
கலக்கிறது.
கலக்கி வச்சியா? சரி அப்படின்னா போட்டு வா. உங்கள்ட்ட பால் குடிச்சிக்கலாம்னு பார்த்தேன். என்ன பண்ணுறதா? ஓ ஆண்டவனை எம்பெருமாளை மகாமுனியப்பா, சின்ன சாமி பெரிய சாமி காப்பாத்தப்பா. சரி பத்திரண்டோ, செவ்வாய்க்கிழமை ராத்திரி கோயிலுக்கு வந்துடுறேன், ஜாக்கிரதை.